ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத ஓட்டு போட போற ஐயா ஓட்டு போட போற அம்மா ஒதுங்கி நிக்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத உழைக்கும் மக்கள் சின்ன இந்த ஒளி வாங்கி சின்னாயே ஏ உழைக்கும் மக்கள் சின்ன இந்த ஒளி வாங்கி சின்னம் நாள்தோறும் பாடுவட்டம் ஆனாலும் துன்பப்பட்டோம் நாள்தோறும் பாடு வட்டம் ஆனாலும் துன்பப்பட்டோம் யார் யாருக்கோ ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி போட்டோம் இந்த நில மாற நான் வேற என்ன கூற இந்த நில மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற பொண்ணை ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட கண்டு கலங்கி நிற்காத உழைக்கு மக்கள் சின்னம் ஒளி வாங்கி சின்னம் ஏ உழைக்கு மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம் வேலைவாசி ஏறி போச்சு வாழ்க்கை நிலம் மாறி போச்சு ஏ வேலை ஏறி போச்சு வாழ்க்கை நேலம் மாறி போச்சு பாடுபட்டை ஏல பரிதவிச்சு நிக்கலாச்சு இந்த நில மாற நான் வேற என்ன கூற இந்த நில மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற அம்மா ஓட்டு போட போற அப்பா ஓட்டு போட போற தங்க ஓட்டு போட போற தம்பி ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிற்காத உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன என் அன்பு சொந்தங்களே என் அருமை உடன் பிறந்தார்களே நம்பி நிற்கிறோம் உங்களை நம்பி நிற்கிறோம் உங்களை வெல்ல பீர்கள் எங்களை என்ற நம்பிக்கைகள் எல்லாவற்றுக்குமான ஒரு விடிவு ஒரே ஒரு வாக்கு வாக்கு என்பது மிக்க ஆயுதம்